Arulmigu Dhandayuthapani திருக்கோயில் குமரகிரி. மூலவர் தண்டாயுதபாணி, தலவிருட்சம் பொன்னரளி, தீர்த்தம் குமர தீர்த்தம், ஆகமம் பூஜை, காரண ஆகமம், காமீக ஆகமம். ஊர் குமரகிரி, மாவட்டம் சேலம், மாநிலம் தமிழ்நாடு. தல சிறப்பு. இத்தலத்தில் முருகப்பெருமான் கையில் தண்டத்துடன் செல்வத்தின் திசையான குபேர திசையை வடக்கு நோக்கியபடி தண்டபாணியாக அருள் பாலிக்கிறார். திறக்கும் நேரம். பக்தர்களின் தரிசனத்திற்காக இக்கோயில் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். பிரார்த்தனை. புத்திரபாக்கியம் கிடைக்கவும், தடைப்பட்ட திருமணங்கள் இனிதே நடைபெறவும் பக்தர்கள் இத்தலத்து தண்டாயுதபாணிக்கு மாம்பழம் படைத்து வணங்குகின்றனர். நேர்த்தி கடன். பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறியதும் பால்குடம், காவடி எடுத்தல், முடி காணிக்கை செலுத்துதல் மற்றும் சேவல் காணிக்கை கொடுத்தல் போன்ற நேர்த்தி கடன்களை செலுத்துகின்றனர். தல பெருமை. குமரகிரி எனப் பெயர் பெற்ற இத்தலத்தில் விபத்துக்களில் சிக்குபவர்களுக்காக திரிசதை அர்ச்சனை செய்வதும், வடக்கு நோக்கிய தண்டபாணியை வணங்கினால் செல்வம் செழிக்கும் என்பதும் தனிச்சிறப்பாகும். தல வரலாறு. மாங்கனிக்காக கோபித்து பழனி சென்ற முருகன் வழியில் இக்குன்றில் தங்கியதாக அசரீரி ஒலித்ததால் பக்தர் ஒருவர் முருகனின் ஆணைப்படி திருவோட்டில் கிடைத்த பணத்தைக் கொண்டு இக்கோயிலை கட்டினார்.